ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முக்கியமாக இரண்டு மூன்று கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை ஒட்டி தமிழ்நாடு முழுக்கும் என்ன போராட்ட அந்த அழைப்புகளை எங்களுடைய அகில இந்திய டெல்லி அமைப்பு கொடுத்திருக்கிறது என்பது பற்றி விளக்குவதற்காக மட்டும். நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐக்கிய விவசாயிகள் முன்னணி என்பது டெல்லியில் ஓராண்டிற்கும் மேலாக போராடிய அந்த சம்யுக்த கிசான் மோர்ச்சா, தமிழில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி. இதனுடைய ஓராண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் பாஜக அரசு மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றுக்கொண்டது. ஆனால் தற்பொழுது அந்த மூன்று வேளாண் சட்டங்களுக்கு நிகராக அல்லது அதை விட மிக மோசமான National Policy Framework on Agriculture Marketing, அதாவது வேளாண்மை சந்தைப்படுத்தலுக்கான தேசிய கொள்கை கட்டமைப்பு என்கின்ற ஒரு திட்டத்தை டிராஃப்டாக நகலாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அந்த கருத்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அகில இந்திய அளவிலே கேட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு முக்கியமான ஒரு விடயமாக நாம் பார்க்கிறோம். இந்த டிராஃப்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்தியாவில் உள்ள ஃபார்மர்ஸு தொடங்கி மண்டிகள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் முறைப்படுத்தப்பட்ட மண்டி, ஒரு ஏழாயிரத்திற்கு மேலான அன்ரிஜிஸ்டர்டு மண்டிகள் இந்தியாவில் இருக்குது. இந்த இதை அனைத்தையும் ஒரு லைனில் கொண்டு வர்றது, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு கோஆர்டினேஷனில் கொண்டு வர்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ப்ராடக்டை ஒரு மரவள்ளி கிழங்கு அல்லது ஒரு கேரளாவிலிருந்து ஒரு நேந்திரம்பழம், இதை அந்த விவசாயிகள் கொடுக்குறான்னு சொன்னால் அவன் முதல்ல ஃபஸ்ட்டு ஆரிஜினாக அவன் அந்த செயினில் இருப்பான். இந்த வேல்யூ ஆடட் செயின் சென்ட்ரிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு இதை சொல்கிறாங்க. அதாவது அந்த ஒரு நேர்கோட்டில் இவர்கள் எல்லோரும் இருப்பார்கள். முதல்ல விவசாயிகள், அதற்கு அப்புறம் யார் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, அதில் வந்து எண்ணெய் யார் கொடுக்குறா பெரிய அளவிற்கு, யார் வந்து வேற காய வைக்கிறா, அதை வத்தல் போடுறா, இப்படிப்பட்ட கம்பெனிகள்லாம் அதில் இடையிலேயே அங்கே அவர்களுக்கான தொடர்பு இருக்கும். இறுதியாக இது மட்டுமல்லாமல் அதாவது மக்களுக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் இடையிலான அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்காக அந்த அமைப்பும் கார்ப்பரேட்டுகளும் இந்த சே வேல்யூ ஆடட் செயினில் அவங்க இருப்பாங்க. இறுதியாக மக்கள்கிட்ட வந்து மண்டிகள்கிட்ட வந்து வரும். இதுதான் வந்து இன்றைக்குள்ள அந்த அந்த ஒரு ஒரு கட்டமைப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதில் இது என்ன ஏற்பாடுன்னு சொன்னால், முக்கியமாக இந்த டோட்டலாக நீங்கள் வாங்கக்கூடிய அந்த விஷயங்களை சந்தைப்படுத்துதலை இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரே சந்தையாக தூத்துக்குடியில் ஒரு விவசாயி ஒரு வாழை இலை கட்டு வந்து அதற்காக அந்த மண்டியில் அதில் ஃபீஸ் கட்டுறான்னா, கன்னியாகுமரியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்து அல்லது வந்து காஷ்மீர் வரைக்கும் வேறு எந்த ஃபீஸும் கட்ட வேண்டியதில்லை. இப்படியாக எல்லா இடங்களிலிருந்தும் அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநிலத்தில் உள்ள அந்த ஒரு வே சந்தைக்கு மட்டும்தான் பணம் போகுமே ஒழிய மற்ற எல்லா சந்தைக்கும் போகாது. இதனுடைய விளைவு அந்த மாநிலத்தினுடைய அந்த பண வருவாயை இந்த ஒன்றிய அரசு இதன் மூலமாக எடுத்துக்கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் இதன் இதனுடைய அடிப்படை நோக்கம் ஒரே நாடு ஒரே வேளாண் சந்தை என்பதை மையமாக வைத்து, நீங்கள் அந்த லைனில் கம்ப்யூட்டர் லைனில் எங்கே வேணாலும் அதோட கோஆர்டினேஷனில் உள்ளவங்க, நீங்கள் எனக்கு வேணும், இங்கே வந்து மரவள்ளி கிழங்கு வேணும், நெல் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க கார்ப்பரேட்டுகளும் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எங்கே இந்த மக்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அவர்களுக்கு என்று. ஒன்று. ரெண்டாவது, இதனுடைய இன்னொரு பகுதியாக நிலங்கள், எல்லா இந்தியாவில் உள்ள அனைத்து நிலங்களும் டிஜிட்டலைஸ் பண்ணி யார் யாருக்கு என்ன நிலங்கள் இருக்கின்றன, அந்த நிலங்களில் என்ன பயிர் போடணும், எப்படிப்பட்ட முறையில் வள அதை வளர்க்க வேண்டும், என்ன உரம் போடணுங்கிறத பூரா அங்கே உள்ள அந்த அரசாங்கம் அல்லது வந்து அதற்கான அந்த செக்டார் அவங்க சொல்லுவாங்க. இது ஆரம்பத்தில் நமக்கு நல்லது போல தோன்றினாலும் அடுத்த கட்டமாக இந்தியா முழுவதும் அல்லது ஒரு பிராந்தியத்தில் என்ன பயிர்களை போட வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை அந்த அரசு தான் தீர்மானம் பண்ணுகிறது. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, agriculture பிஸ்னஸை கார்ப்பரேட் கையில் மொத்தமாக ஒப்படைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்ப்போம். இது மட்டுமில்லாமல் இத்திட்டங்கள் நிலங்களின் மீது, விவசாயம் செய்யப்படும் முறை மீது, பயிர்கள் மீது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டை கொண்டு வருவதன் காரணமாக மாநில அரசினுடைய அனைத்து கொள்கைகளும் அனைத்து உரிமைகளும் இங்கே பறிக்கப்படுகின்றன. இது அதுக்கப்புறம் முக்கியமான செய்தி, C two plus fifty M S P குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு நம்ம திரும்ப திரும்ப போராடிக்கிட்டு இருக்கோம். அது பற்றி ஒரு வார்த்தை கூட இதில் இல்லை. அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், அரசாங்கமோ அல்லது இந்த விவசாயிகள்கிட்ட கொள்முதல் யார் பண்ணுவா, எவ்வளவு பண்ணுவா, என்ன ரேட்டில் பண்ணுவா, அதுவும் இல்லை. இதன் காரணமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்எஸ்பி ஒன்று இல்லை, விவசாயிகளுக்கான முக்கியமான கோரிக்கை. இன்னொன்று, கொள்முதல் இல்லை என்ற காரணத்தினால் அந்த கொள்முதல் வாங்கி என்ன செய்வாங்க, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துக்கு வருவாங்க. பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன்னா ரேஷன் கடை. கொள்முதல் இல்லை என்றால் ரேஷன் கடை இல்லை. அப்போ ரேஷன் கடைகளை இந்தியா முழுவதும் மூடுவதற்கான ஒரு மோசமான திட்டமாகவும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த என்பிஎஃப்ஏஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம், ஆங்கிலத்தில் வந்து national policy framework on agriculture marketing, இதை எதிர்க்க வேண்டும் என்று அகில இந்திய அளவிலே எஸ்கேஎம் ஒரு அறிவிக்கை கொடுத்திருக்கிறது. அதற்கான போராட்ட அறைகூவலை கொடுத்திருக்கிறது. ஒன்று, இது முதல் கோரிக்கை. இரண்டாவது, இந்த போராட்டத்தை நாங்கள் டெல்லியில் நடந்த போராட்டத்தை வித்ட்ரா பண்ணும் பொழுது இன்னென்ன கோரிக்கைகள்லாம் உங்கள் நிறைவேற்றோம்னு எழுதி கொடுத்துருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதை எதையும் நிறைவேற்றவில்லை. ரெண்டு. மூன்றாவது, தல்லேவால்னு சொல்லிட்டு வந்து டெல்லியில் ஒரு தலைவர் வந்து ஒரு விவசாய தலைவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறார். அவரோட ஒன்றிய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கின்ற இப்படிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஃபஸ்ட்டு முதல் தமிழ்நாட்டில் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, ஆல் இந்தியா முடிவுபடி மாநில சட்டசபையை கூட்டி அந்த சட்டசபையில் சட்டமன்றத்தில் என்பிஎஃப்ஏஎம்ஐ எதிர்க்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் இந்த காரணங்களை முன்வைத்து பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று மாநில முதலமைச்சரை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு டிமாண்ட். இதை ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய மாநில தலைமை குழு முதலமைச்சரை சந்திக்கும் ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டில் உள்ள ஆல் இண்டியா கால், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து அவர்களிடம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த டிமாண்டை வச்சு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கையை கொடுத்து டெல்லிக்கு நீங்கள் இமெயில் அனுப்புங்க, பிரதமருக்கு அனுப்புங்க அப்படிங்கிறதும் அப் ரெண்டாவது. மூன்றாவது, வரும் இருபத்தாறாம் தேதி ஜனவரி இந்தியா முழுவதும் தமிழகத்திலும் டிராக்டர் மற்றும் வாகனம் இருசக்கர பேரணி நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் அறைகூவலையும் கொடுத்திருக்கிறது. தொழிலாளர்களும் விவசாயிகளும் இணைந்து இதை நாங்கள் செய்வதற்காக இருக்கிறோம் ஜனவரி இருபத்தாறாம் தேதி. இதுதான் எங்களுடைய அந்த மூன்று கட்ட போராட்டம். இன்னும் சில போராட்டங்கள் இருக்கிறது. ஜனவரி இருபத்தாறுக்கு பின்னால் நாங்கள் முடிவு செய்வோம். எனவே இந்த இதை நீங்கள் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த என்பிஎஃப்ஏஎம் இருக்கு என்பது மிக மிக மோசமான ஒரு கொள்கை திட்டம். மாநில அரசுகளினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியது. சிறு வணிகர்களை, சிறு உற்பத்தியாளர்களை, வியாபாரிகளை விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை அழிக்கக்கூடிய ஒரு மோசமான திட்டமாகும். இதுதான் தோழர் முக்கியமான செய்தியை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிற. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தோழர், நீங்கள் சொல்லுங்க.
யாருன்னு அறிமுகப்படுத்துங்க, எல்லாரையும் அறிமுகப்படுத்துங்க.
தோழர் மாசிலாமணி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அதனுடைய மாநில பொதுச் செயலாளர், திருவாரூர்லேருந்து வந்திருக்கிறாரு. தோழர் மேரி லில்லிபாய் இவர்கள் வந்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய செயலாளர் இவங்க. தோழர் சந்திரன் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இன்னொரு சங்கத்தினுடைய இவர் வந்து சென்னையினுடைய தென் மண்டல பொறுப்பாளராக இருக்கிறார்.
மூன்று வேளாண் சட்டங்களில் ஒரு சட்டம் வந்து கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கிறது, ஒப்பந்த முறையில் விவசாயம். அப்போ வந்து இந்த கார்ப்பரேட்டுகளுக்கு இந்த அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் எப்படி வழி செய்து கொடுத்ததுன்னு சொன்னால், உற்பத்தியில் அவங்கள நுழைச்சி அவங்கள கொண்டு வந்து அதன் மூலம் மார்க்கெட்டை கையில் எடுக்கிறதுக்காக துடிச்சாங்க. ஆனால் இப்போது இந்த சந்தைப்படுத்தல், இந்த புதிய கொள்கை திட்டத்தின் வடிவத்தில் என்ன கொண்டு வராங்கன்னு சொன்னால், சந்தையை கையில் எடுத்தாச்சுன்னு சொன்னால் உற்பத்தியை க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படி கொண்டு வராங்க. அதனால் உற்பத்தியிலிருந்து சந்தை வரைக்கும் எல்லாத்தையும் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி ஒரே லைனில் கொண்டு வந்து எங்கேருந்து யாருனாவும் எப்போது எங்கே வாங்கணுமோ, என்ன பர்ச்சேஸ் எங்கே வாங்கணுமோ, என்ன பயிர் அவங்க என்ன விளைபொருள் வாங்கணுமோ எல்லாத்தையும் வந்து எங்கேருந்தும் பார்வையிடலாம், அதை அங்கேருந்து ஆர்டர் பண்ணலாம், அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மூன்று வேளாண் சட்டத்தில் நாங்கள் என்ன சொன்னோன்னு சொன்னால், அவ இப்போ வேறு வெளி மாநிலங்கள்லேருந்து, அதாவது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், விவசாயிகள் வந்து அவங்களுடைய விளைபொருட்களை எங்கேனாலும் கொண்டு போய் விற்கலாம், மார்க்கெட் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நாங்கள் அது விவசாயிகளுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை, அது வாய்ப்பு இல்லை, அதனால் அது வேண்டாம் அப்படின்னு எங்களுடைய நோக்கமாக இருந்தது. இப்போ வந்து அப்படி இல்லை, இப்போ எல்லாத்தையும் கம்பல்சரியாக டிஜிட்டலைஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னால் கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் என்ன பொருள் வேணுமோ என்ன வேணுமோ எல்லாத்தையும், ஒரு பனங்கிழங்கு வேணுமா, ஒரு வாழைக்காய் வேணுமா, அது எங்கே அதிகமாக விற்குது, எங்கே குறைந்த விலைக்கு விற்குது, எல்லாத்தையும் பார்வையிட்டு அவங்க வாங்குகிற அளவுக்கு இன்றைக்கி கார்ப்பரேட்டு வழி செய்து கொடுக்குறாங்க. அது மீண்டும் வந்து அந்த உலக அந்த இந்தியா முழுவதும் ஒரே சந்தைன்னு வரும்போது அதில் களமாடக்கூடியது கார்ப்பரேட்டுகளால் மட்டும்தான் முடியுமே ஒழிய சாதாரண விவசாயிகளாலேயோ அல்லது சிறு சிறு கடை வச்சிருக்கக்கூடிய வணிகர்களாலே முடியாது. அதனால தான் வந்து இந்த மோடி அரசாங்கம் அந்த சந்தைப்படுத்தலுக்காக புதிய கொள்கை திட்டம் கொண்டு வருது. இதில் வந்து விவசாயிகளுக்காக எங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால் குறைந்தபட்ச ஆதரவு விலை, இன்னொன்று கொள்முதல். கொள்முதல் வந்து உத்தரவாதப்படுத்தப்பட்ட லீகலைஸ் பண்ணப்பட்ட கொள்முதல் எங்களுக்கு வேணும், அந்த விலை நிர்ணயம் வேணும்னு கேட்குறோம். ஆனால் அது ரெண்டை பற்றியும் மென்ஷன் பண்ணாமல் இதை மட்டுமே முன்னிறுத்தி செய்யக்கூடிய இந்த கொள்கை திட்டம் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இந்திய நாட்டு மக்களுக்கும் மாநில சுயாட்சியையும் பாதிக்கக்கூடிய ஒரு கொள்கை திட்டம். அதனால தான் இதை நாங்கள் வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எதிர்த்து கடைசி வரைக்கும் போராட வேண்டும் என்று சம்யுக்த கிசான் மோர்ச்சா, தமிழ் ஐக்கிய விவசாய முன்னணி இன்னைக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதனால் கடைசி வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.